ஆண்டவர் ஒரு பிரமாணம் கொடுத்தார். அப்படியே நீ இழந்து விட்டாலும், வாழ வழி இல்லைனாலும், எல்லாம் பறி கொடுத்தாலும், அந்த 50வது வருடத்திற்கு தான் அந்த குடும்பம் காத்திருக்கும். எப்ப அந்த விடுதலையின் ஆண்டு வரும், எப்ப என்னுடைய மீட்பின் வருடம் வரும், எப்பொழுது அந்த அனுக்கிரக காலம் எனக்கு வரும். ஏன்னா நான் இழந்ததை எனக்கு தேவன் திரும்ப கொடுப்பதற்கு எனக்கு தேவன் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அது. கிருபையினால, ஈவாக, தயவாக, இன்னும் சரியாய் சொன்னா பிச்சையாக அவர் கொடுக்கிற ஒரு பெரிய காருண்யம், தயவு தான் அந்த 50வது ஆண்டு. ஆகவே ஒருவேளை இந்த ஸ்தோத்திர பண்டிகையை கொண்டாடுகிற இந்த 50வது வருடத்தினுடைய நன்றி செலுத்துகிற இந்த கூடுகையிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையாகிலும் இழந்திருப்பீர்கள் என்றால், பறிகொடுத்திருப்பீர்கள் என்று சொன்னால், உங்கள் கையை விட்டு அது போயிருக்கும் என்று சொன்னால், கர்த்தர் கிருபையாய் தயவாய் தம்முடைய இரக்கத்தின்படி அதை உங்களுக்கு திரும்ப மீட்டு கொடுத்து உங்கள் கண்களும் ஒரு யூபிலியை காணும்படி கர்த்தர் செய்வாராக.